ஹலோ மக்களே, நாங்கள் வந்து தேனியிலேருந்து மூணார் கிளம்பிட்டோம் மக்களே. மூணாருக்கு வந்திருக்கோம். இந்த ஒரு ஆள் வந்து வெக்கேட் பண்ணுமா, அந்த வக்காளி வந்து வெக்கேட் பண்ண மாட்டேங்கிறான். இங்க பாருங்க, வாயில இருந்து வெறும் புகையா வருது. இந்த வக்கால ஒளிங்க எல்லா பேருமே வந்து பொண்டாட்டிக்கு தெரியாம என்னைய இங்க கூட்டிட்டு வந்துட்டு மூணார்ல வச்சு செய்யறாங்க எல்லா பேரும். குளிர் வேற எல்லாத்துக்கும் வந்து தாங்க முடியல. மூணார் மக்களே செம்ம மூடுல இருக்குது. அடடாடாடாடா, அங்க மழையெல்லாம் தெரியுதாடா? மழை தெரியுதா? மழையும் காணா, மழையும் காணா, மழையும் காணா இங்க மக்களே. இருங்க இருங்க, ஒரு மழையாவது உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த அங்கிட்டு தெரியுதா பாருங்க, நல்லா தெரியுதா பாருங்க. மழை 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 பாருங்க மக்களே. மூணார் வந்திருக்கேன். ரூமுக்கு போ ரூமுக்கு வந்து போகணும். இந்த இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரத்துல வந்து ரூம் வெக்கேட் ஆயிடும். ரூமு ஃபுல்லா ஃபுல்லுங்க. இந்த பனிக்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மூணாரே ரொம்ப போய் கிடக்குது. எல்லாமே வந்து வெயில் காலத்துல தான் மூணார் வரும். மூணாருக்கு எல்லாரும் டூர் போவாங்க. வந்து பாத்தீங்கன்னா இந்த பனிக்காலத்துலயும் போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்குலாம் லீவு அப்படிங்கறதுனால, ஸ்கூல் லீவு அப்படிங்கறதுனால வந்து இது பண்ணிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எல்லாரும் வந்து இங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்கன்னு தெரியல. எங்க டூரிஸ்ட் பிளேஸ் போட்டாலுமே வந்து எல்லா இடமுமே வந்து ஃபுல்லா இருக்கு. ஸோ என்ன பண்றதுன்னே தெரியல. வாய் வழியா போக போகுது. ஐயய்யா, காருக்குள்ளதான் இருந்தேன் மக்களே. இப்போதான் வந்து என்ன ஆச்சு போய் இங்க வர. இந்த ரூமு பேர் என்னடா? ரூம் பேரு வேணாம், எல்லா பயிலும் பூந்துருவாங்க ரூமுக்குள்ள. ஆ அப்படித்தானே? ஆமா, ஏற்கனவே பத்து பேர் இருக்காங்க. ஏன்டா ஏன் குறு குறுன்னு உக்காந்துருக்க? அடே வாடா, ஏ வா வா, லைட் அடிக்காதடா, மணி ஆறாச்சு, நாலு மணிக்கே வந்து உட்காந்துருக்கோம். வாடா, வீடியோ எவ்வளோ வரியா? வா வா. இவனெல்லாம் இன்னைக்கு டெட் பாடி தான். மூணாறுலாம் எல்லாம் இழுத்து போத்திக்கிட்ட வெள்ளம் குஞ்சு குஞ்செல்லாம் ஒருத்தருக்கு ஏந்திரிக்காது மக்களே. மூணாருக்கு வந்தீங்க மூட் அவுட் ஆயிரும் பாத்துக்கோங்க. எல்லாத்துக்குமே வந்து மூட் அவுட் ஆயிரும். ஐயோ எப்பா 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 எப்பா, சரியான குளிர், மழை மாதிரி பெய்யுது மக்களே. இந்த இதான் நம்ம காரு நிக்குது பாருங்க. இந்த அங்க ஒரு கார் நிக்குது. டீ சாப்பிடுவோமாடா? அஞ்சு மணிக்கே நாங்க வந்து டீ சாப்பிட்டோம். அஞ்சா நாலரை மணிக்கு டீ சாப்பிட்டோம். வெளியில பல்ல காட்ட முடியல. இப்படி எடுத்துட்டு இப்படி வரவங்களும் ஐஸ் ஆயிடுச்சு டீயே. அதனால வந்து என்ன பண்ணிவிட்டோம், அப்பா சாமி நாங்களாம் வந்து காருக்குள்ள இருக்கிறோம், அவனை கடைக்கிட்டே நிக்கிறான், அப்படி வாங்கி அப்படி கொடுத்துருப்பானே. சூடே இல்லை, அவ்வளோ சூடாக கொடுத்தாங்க. ஒரே செகண்ட்ல வந்து சூடே இல்லாமல் போயிடுச்சுங்க. அப்பா இப்பதான் பசுமை தெரியுது. எப்பா இதுல ஒரு கோயில் இருக்கும் போலயப்பா.
ஏண்டா டே, அங்க ஒரு கோயில் இருக்கும் போலயே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சர்ச்சு சர்ச் சர்ச்சு.
ஆ சர்ச்சா? மக்களே எல்லாரும் வந்தீங்கன்னா அந்த சர்ச்சுக்கு போயிட்டு வாங்க. இங்கெல்லாம் பல்லுகளெல்லாம் கலடுது மக்களே. ஆ, ஏதாவது ஒரு பாட்டு பாடுறாளே, மூடா ஒரு பாட்டு பாடுங்க. எல்லாம் மூட் அவுட்ல இருக்காங்க எல்லாம். ஏ ஆஃப் பண்ண, ஆஃப் பண்றா. என்னடா நோண்டிக்கிட்டு இருக்கிற? ஆஃப் பண்றா. எங்க போனாலும் புடிச்சு நோண்டிக்கிட்டே இருக்காங்க மக்களே. இவங்க செல்லு மயிரை வச்சுக்கிட்டு என்னைய போட்டு பாடா படுத்துறாங்க. என்னைய போட்டுக்கிட்டு அடாடாடாடாடா. ஓ my God. Hello தங்கக்குட்டி, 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 தங்கக்குட்டி. டேய் ஏ எப்பா, ஐயா செத்த நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்டா. ஓல் ஓல்னு திறந்துக்கிட்டு காப்பிரைட் ஆகி ஆகி போயிரும்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதை கேட்க மாட்டேங்கிற. நீ ஒரு யூடியூபரா கேக்குறேன். சொற்று ஒன்று வாங்கணும்டா, கடை திறந்துருச்சான்னு பாரு. சொற்று சொற்று எட்டு மணிக்கா? எல்லா பிள்ளைங்களுக்கும் வாங்கணும். இங்க ரெண்டு பாடி ஆகி கிடக்குது காருக்குள்ள. ரெண்டா ஒன்று ரெண்டு மூணு நாலுமே பாடி ஆயிடுச்சுங்க. அந்த காருக்குள்ள யாரு பாடியா? அதே அங்க பாரு, இங்க ஒரு கார்ல பாருங்க, குறு குறுன்னு ஒருத்தன் பாருங்க வந்து உக்காந்துருக்கானுங்க பாருங்க எல்லாம் அந்த கார்ல. இந்த கார்ல சுத்தமா தெரியாது, எல்லாம் பனி மூட்டமா இருக்கு. அந்த கார்ல மட்டும் தெரியுது. எல்லாம் பேக்கப் பண்றாங்க. ஏப்பா ஏ சரண் இங்க வாவேன். வீட்ல இருந்தே பெட்டி படிக்கையெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டாங்க போல. அந்த அங்க வாரு.
ஆமாம், பூரா இந்திக்காரங்க.
இந்திக்காரங்களா?
இந்திக்காரங்க அவங்களாம் இந்திக்காரங்க.
அப்படியா? அங்க இல்லாத இயற்கை இங்க இருக்கான்னா?
ஆமாம், பூரா இந்திக்காரங்க அதிகமாக இருக்காங்க இங்கே.
அப்படியா?
ஆமாம், எவ்வளோ நேரத்துக்கு வருது?
சொட்டு வேணுமாமா? அப்பா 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 அப்பா. மக்களே மூணாருக்கு வாங்க யாரா இருந்தாலும், சரிங்களா? ஆ மூணாறுல இருக்கேன், வந்துருங்க மக்களே, வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. Tata bye bye, see you.